வளர்பிறை அஷ்டமியில் பைரவரை இப்படி வழிபடுங்க, நிச்சயம் வேண்டுதல் நிறைவேறும். சிவபெருமானின் அறுபத்து நான்கு வடிவங்களில் ஒன்று பைரவ ரூபம். இவரை ருத்ரமூர்த்தி என்றும் சொல்லுவதுண்டு. அனைத்து சிவாலயங்கள் மற்றும் காசி நகரில் காவல் தெய்வமாக விளங்குபவர் கால பைரவர். காசியின் எட்டு திசைகளிலும் இருந்தும் பைரவர் காவல் புரிவதாக சொல்லப்படுகிறது. நவகிரகங்கள் உள்ளிட்ட அனைத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர் பைரவ மூர்த்தி. அவரை வழிபட்டால் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கும். பயம், கடன், செய்வினை, பில்லி, சூனியம், தீராத துன்பம், வழக்கு, எதிரிகள் தொல்லை என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பைரவரை வழிபடுவதால் நல்ல பலன் கிடைக்கும். பைரவரை அவருக்குரிய அஷ்டமி திதியில் வழிபடுவதுடன் அவரது வாகனமான நாய்களுக்கு உணவளிப்பதும் பைரவரின் அருளை பெறுவதற்குரிய மிகச்சிறந்த வழியாகும். பைரவரை வழிபடும் முறை. அஷ்டமி என்பது சுப காரியங்கள் செய்யாமல் தவிர்க்க வேண்டிய நாள் என சொல்லப்படுகிறது. குறிப்பாக அஷ்டமி திதியில் பைரவரை வழிபடுவது மிகச் சிறப்பானதாகும். வளர்பிறை மற்றும் தேய்பிறை என இரு வகையான திதிகளிலும் பைரவரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாகும். இருந்தாலும் இந்த இரு திதிகளையும் பயன்படுத்தும் முறை, வழிபாடு மற்றும் பலன்களில் சிறு வேறுபாடுகள் உள்ளது. எந்த திதியில் பைரவரிடம் எப்படி வேண்ட வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு பைரவர் வழிபாட்டினை மேற்கொள்வது சிறப்பானதாக இருக்கும். எந்த திதியில் எப்படி வழிபட வேண்டும்? தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யும் போது நாம் பைரவரிடம் நமக்கு தீர்க்க வேண்டிய துன்பங்களை தீர்க்குமாறு வேண்டிக் கொள்ள வேண்டும். தேய்பிறை அஷ்டமி திதிகளில் நாம் இவ்வாறு வேண்டும் போது நமது துன்பங்கள் அனைத்தும் தேய்ந்து அழிந்து போகும் என்பது நம்பிக்கை. ஆனால் எந்த காரணத்திற்காகவும் தேய்பிறை அஷ்டமி அன்று நம்முடைய தேவைகளை சொல்லி பைரவரிடம் வேண்டிக் கொள்ளக்கூடாது. அதே சமயம் வளர்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யும் போது நாம் பைரவரிடம் நமக்கு தேவையானவற்றை தருமாறு வேண்ட வேண்டும். வளர்பிறை அஷ்டமி திதிகளில் நாம் இவ்வாறு வேண்டும் போது நமக்கு தேவையானவை அனைத்தும் மேன்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். எக்காரணம் கொண்டும் நம்முடைய துன்பங்களை தீர்க்குமாறு வேண்டிக் கொள்ளக்கூடாது. வளர்பிறை அஷ்டமி வழிபாடு நம்முடைய முன்னோர்கள் வழிபாட்டினை தேய்பிறை திதிகளில் ஆரம்பம் செய்து வளர்பிறை திதிகளில் முடிப்பார்கள். இதுவே வழிபாட்டின் ரகசியமாகும். தேய்பிறை திதிகளில் நமது கர்ம வினைகள் அனைத்தும் அழியத் தொடங்கும். பின்னர் வளர்பிறை திதிகளில் நமது தேவைகள் தொடங்கும். பின்னர் வளர்பிறை திதிகளில் நமது தேவைகள் கிடைக்க ஆரம்பித்து வாழ்க்கையில் வளர்ச்சியும் மாற்றமும் மகிழ்ச்சியும் ஏற்படும் என்பது ஐதீகம். இதனை எந்த கடவுள் வழிபாட்டிற்கும் பின்பற்றலாம். பைரவரிடம் வழிபடும் போது தீய எண்ணங்களை மனதில் வைத்துக் கொண்டு வேண்டக்கூடாது. அவருக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள், பாடல்களை சொல்லி வேண்டுவது சிறப்பானதாகும். பைரவர் வழிபாட்டு பலன்கள். எந்த தீய சக்தியும் நம்மை நெருங்க விடாமல் காப்பவர் கால பைரவர். பைரவரை வழிபட சிறந்த தினமாக அஷ்டமி தினம் கருதப்படுகிறது. சிவபெருமான் எடுத்த அறுபத்து நான்கு அவதாரங்களில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக போற்றப்படுவது பைரவ அம்சமே. ஸ்ரீ மகாகால பைரவ பெருமான் அனைவரது வாழ்க்கைக்கும் துணை நிற்கிறார். அவரை வணங்கும் அனைத்து பக்தர்களுக்கும் சகலவிதமான வெற்றிக்கும் வாழ்க்கைக்கும் வழியமைத்து கொடுத்து ஆசிர்வதிப்பார்.
வளர்பிறை அஷ்டமி வரும் நாளில் ராகு காலத்தில்தான் பைரவ பெருமானை வழிபட வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கும் நாளில் நமக்கு வசதிப்படும் எந்த நேரத்திலும் பைரவரை வழிபடலாம். நமது கடந்த ஐந்து பிறவிகளில் நாமே உருவாக்கியிருந்த கர்ம வினைகள் கரையத் துவங்கும். எத்தனை அஷ்டமி வழிபட வேண்டும்? தொடர்ந்து ஆறு வளர்பிறை அஷ்டமிகளில் பைரவ வழிபாடு செய்ய வேண்டும். அந்த வழிபாடு நிறைவடைந்த பிறகு நமது மனதில் இருந்த சோகங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள் நீங்கி வருமானம் அதிகரிக்க துவங்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். பைரவருக்கு அஷ்டமி திதியில் தீபம் ஏற்றியும் அர்ச்சனை செய்தும் வழிபடலாம். எதுவும் முடியாதவர்கள் பைரவர் முன் சென்று மனமுருக நம்முடைய தேவைகளை சொல்லி வேண்டிக் கொள்ளலாம். அஷ்டமி நாளில் சிவாலயத்தில் உள்ள பைரவரை தரிசிப்பதே மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் வாழ்க்கையில் பெற்றுத்தரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.